அடுத்தபடியாக இந்த முப்பெரும் விழாவினுடைய ஒரு அங்கமான மதரசத்துல் வஹீதுல் ரஹ்மானியா அந்த மது அந்த பள்ளி மதரசாவுடைய மாணவர் ஒரு சிறிய கீதம் இசைக்க பிரியப்படுகிறார்கள். அவர்கள் அனுமதி வழங்கி கீதம் இசைக்க கேட்கப்படுவது.
கொடையில் சிறந்த பெருங்கொடையாய் அவனில் உதித்த கொடையாய் புகழ் மலர் பூக்கும் பூமலராய் புவியில் பூத்த மலரே. கொடையில் சிறந்த பெருங்கொடையாய் அவனில் உதித்த கொடையாய் புகழ் மலர் பூக்கும் பூமலராய் புவியில் பூத்த மலரே. உன் பெயரை சொல்வதற்கு நான் தகுதியை இழந்துவிட்டேன், அந்த தகுதியை அடைவதற்கு உன் கவிதையை துவங்கிவிட்டேன். உன் பெயரை சொல்வதற்கு நான் தகுதியை இழந்துவிட்டேன், அந்த தகுதியை அடைவதற்கு உன் கவிதையில் துவங்கிவிட்டேன். கண்கள் தேடும் காட்சியெல்லாம் உந்தன் நினைவே சொல்கிறது, கண்ணால் காண முடியாமல் கட்டளை மீறியாகிறது. உன்முகம் தேடும் என் கண்கள் பார்வை தூய்மை கொண்டதில்லை, உன்முகம் ஒரு முறை கண்டதுமே கண்கள் பரிசுத்தமாகிடுமே. யா ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ, கண்ட மறுகணமே எந்தன் இறையிடம் செல்வேனோ. யா ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ, கண்ட மறுகணமே எந்தன் இறையிடம் செல்வேனோ. உந்தன் வாழ்க்கை நிகழ்வதனை நான் கோர்க்க துவங்கிவிட்டேன், அந்த கோர்வை துவக்கத்திலே கண்ணீரில் மூழ்கிவிட்டேன். உந்தன் வாழ்க்கை நிகழ்வதனை நான் கோர்க்க துவங்கிவிட்டேன், அந்த கோர்வை துவக்கத்திலே கண்ணீரில் மூழ்கிவிட்டேன். அவர்கள் போல தந்தை இல்லை, அன்பை காட்டும் தாயும் இல்லை, என்றும் கூட இறைவழியில் வாழ்வை காட்டிய வளர்மதியே. தாய்க்கு பெற்ற கல்லடியும் சொன்ன தந்த சொல்லடியும் சொன்ன சொற்கள் தாங்கிடுமா, சொல்லிடனை துவரையிடுமா. யா ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ, கண்ட மறுகணமே எந்தன் இறையிடம் செல்வேனோ. யா ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ, கண்ட மறுகணமே எந்தன் இறையிடம் செல்வேனோ. உன்னை காணும் ஏக்கத்திலே நான் அகந்தினம் கரையேனே, இந்த கவியை பாடுவதும் அந்த ஏக்கத்தின் நோக்கமதே. உன்னை காணும் ஏக்கத்திலே நான் அனுதினம் கரைவேனே, இந்த கவியை பாடுவதும் அந்த ஏக்கத்தின் நோக்கமதே. உன் புகழ் பாடும் என்னாவும் உண்மை உரைக்கும் நாவில்லை, உந்தன் புகழை பாடியதால் உண்மை நாவாய் மாறியதே. உன் புகழ் எட்டும் என் கரங்கள் நன்மை சுமக்கும் கரமில்லை, உந்தன் புகழை இயற்றியதால் நன்மைகள் நிறைந்த கரமதுவே. யா ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ, கண்ட மறுகணமே உந்தன் இறையிடம் செல்வேனோ. ஓ யா ரசூலல்லாஹ், உம்மை ஒரு முறை காண்பேனோ, கண்ட மறுகணமே உந்தன் இறையிடம் செல்வேனோ.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். இனிமையான முறையில் கீதம் இசைத்திட மதரசா மாணவருக்கு சிவா மஞ்சள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக haameem மதரசாவுடைய நிறுவனர் மௌலவி ஷேக் தாவூத் பாகவி நேதாஜி நகரை சேர்ந்த அவருக்கு ஒரு ஐந்து நிமிடங்கள் உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஹ்தினா ஸிராத்தல் முஸ்தகீம், ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் காலையிலிருந்து சீரும் சிறப்போடும் ஷேகனா அஜ்மீர் ஆண்டவர்களுடைய கந்திரி விழாவும் ஷேகனா ஞானியார் அப்பா தரீக்கத்துல் ஹல்லாதியாவின் கந்திரியும் சீரோடும் சிறப்போடும் நமது கலீஃபா சாஹிப் அவருடைய தலைமையிலேயும், கோட்டார் ஞானியாரப்பா கலீஃபா சாஹிப் அவருடைய தலைமையிலேயும், பர்மாவிலிருந்து ஷெய்கு ஞானியார் சாஹிப் வலியுல்லா தரீகாவின் கலீஃபா அவர்களும் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கிறார்கள். அதுபோன்று சேலம் நூருல் இஸ்லாம் மதரசாவின் ஆசிரியரும், அதுபோன்று பவுஸ் அப்துல் ரஹீம் பாக்கவி ஹசரத் அவர்களும், அதுபோன்று நாகூர் என்றாலே நாம் நினைவுக்கு வருவது முகமது காசிம் மஹதரி ஹசரத் அவர்களும், இதுபோன்று பெரும் பெரும் ஆலிம் பெருந்தகைகள் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கிறார்கள். அதுபோன்று நேதாஜி நகர் சுன்னத்துல் ஜமாத் மக்கள் சங்க தலைவர் மதிப்பிற்குரிய ஆலி ஜனாப் பி எஸ் பி ஜமால் அண்ணன் அவர்களும் சிறப்பு விருந்தினராக, இதுபோன்று பல மக்கள் இந்த சபையிலே வந்து பல ஆலிம்களும் மதரசாவுடைய மாணவர்களும் ஹாஃபில்களும் சிறந்த நன்மக்களுடைய சிறப்பு விருந்தினராக இந்த மஜ்லிஸிற்கு தலைமை தாங்கி இந்த மஜ்லிஸ் சிறந்த முறையிலே காலையிலிருந்து நடைபெற்று வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் சரியாக ஒரு மூன்று நிமிடம் பேசி நான் நிறைவு செய்வேன். பெரும் பெரும் ஆலிம்கள் இருக்கின்ற காரணத்தினால் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த மஜ்லிஸ் வலிமார்களை நேசிக்கும் ஒரு மஜ்லிஸ். வலிமார்களுடைய பாதை நேரானதா என்பதை அல்லாஹ்வே குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் இந்த அடியார்களை பார்த்து சொல்லுவான், இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம், மக்களே நீங்கள் என்னிடத்திலே நேரான பாதையை கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சொல்லிவிட்டு அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுவான், சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நீங்கள் நேரான பாதையை மட்டும் கேட்டு நின்றாதீங்க. நான் எப்படி கேட்கணும்னா, நான் யாரின் மீது அருள் புரிந்தேனோ அவங்களுடைய பாதை தான் நேரான பாதை, அந்த பாதையை கேளுங்க என்று அல்லாஹ் தஆலா அழகாக சொல்லுவான். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச குர்ஆனுடைய ஆயத்து தான், சூரத்துல் ஃபாத்திஹா தான். அந்த நேரான பாதை எது என்பதை அதே ரப்புல் ஆலமீன் ஐந்தாவது ஜுஸ்ல அல்லாஹ் விளக்குகிறான். என்ன சொல்றான்? உலாயிகல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். நான் சூரத்துல் ஃபாத்திஹாவிலே நான் யாரின் மீது அருள் புரிந்தேனோ அவருடைய பாதை தான் நேரான பாதைன்னு சொன்னானே, அதுக்கு விளக்கமா நான் யாரின் மீது அருள் புரிந்தவர்கள் என்று சொன்னால் யாருன்னா அவர்கள் தான் மினன் நபியீன நபிமார்கள், வஸ்ஸித்தீகீன சித்திகீன்கள், வஷ்ஷுஹதாயி சுஹதாக்கள், வஸ்ஸாலிஹீன இறைநேசர்கள். அப்ப இறைநேசருடைய பாதை தான் அல்லாஹ் அருள் புரிந்த பாதை. அந்த பாதையை தான் அல்லாஹ் நம்ம பின்பற்றக்கூடிய நமக்கு பின்பற்றுவதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டான். எனவே நாம் விளங்கக்கூடிய ஒரு விஷயம், இறைநேசர்களை நாம் நேசிக்க வேண்டும். இறைநேசர்களை நேசித்து அவர்கள் காட்டி தந்த அந்த பாதையில் தான் வெற்றி இருக்கிறது என்ற யதார்த்த உண்மையை உள்ளத்தின் ஆழத்தின் அடியில் ஒவ்வொரு முஃமின்களும் முஸ்லிம்களும் தெளிவாக பதிய வேண்டும். அந்த அடிப்படையிலே வந்தவர்கள் தான் இரும் பெரும் மகான்கள் ஷேഖனா அஜ்மீர் ஆண்டவர்கள், காஜா முஈனுத்தீன் ஷெட்டி அஜ்மீர் ஆண்டவர்களும், ஷேഖனா ஞானி அரப்பா அவர்களும். ஷேഖனா அஜ்மீர் ஆண்டவர்களும் உலகத்திலே வாழும் பொழுது எத்தனையோ கராமாத்துகள் காட்டியிருக்கிறார்கள், எத்தனையோ ஆச்சரியங்களும் அற்புதங்களும் ஹஸரத் அவர்கள் ஹஸரத்மார்கள் நமக்கு வரிசைப்படுத்தி காட்டினார்கள். அவர்கள் மிக பெரும் ஒரு இறைநேசர் என்று சொன்ன காரணத்தினால்தான் அல்லாஹ் இன்றும் கூட அவர்களுக்கு அஜ்மீர் அல்ல ஆஜ் அமீர், இன்றும் வரை அவர்கள் தான் உலகத்தின் தலைவர். எனவேதான் உருது வார்த்தை ஆஜ் அமீர் என்றால் தலைவர், இன்றும் தலைவர், என்றும் அவர்கள் தான் தலைவர். எனவேதான் அஜ்மீர் என்பதாக அவர்களை செல்லமாக அழைக்கப்படுகிறது அந்த ஊருக்கு. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷேഖனா ஞானியாரப்பாவுடைய ஷேக் ஹுசைன் இப்னு மன்சூர் ஹல்லாஜி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி ஒரு சிறிய சம்பவத்தை மட்டும் நான் சொல்லி நான் நிறைவு செய்வேன். ஷேഖனா ஞானியாரப்பா ஞானியாரப்பா என்று சொன்னால் அவர்கள் வந்ததற்கு ஒரு இறைநேசராக ஆனதற்கு காரணமே ஷேഖனா சையது தாமீம் அப்பா அவர்கள் மூலமாக ஷேഖனா ஹுசைன் இப்னு மன்சூர் ஹல்லாஜி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உலகத்தின் மிகப்பெரிய குத்துபு. அவர்கள் ஹிஜ்ரி இருநூத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு உலகத்திலே கௌசுல் ஆலம் அவர்களுக்கு முன்பாகவே இந்த உலகத்திலே தோன்றியவர்கள். உலகத்திலே இல்மை கற்று அறிந்து மிக பெரும் ஆலிமாக ஹாஃபிலாக இருந்து இந்த முழு உலகத்திலேயும் அவர்களுடைய முரீதீன்கள் இருந்தார்கள். ஏராளமான ஹஜ்ஜி செய்திருக்கிறார்கள். எத்தனையோ லட்சக்கணக்கான முரீதீன்கள் அவர்கள் செல்லும் இடங்கள் எல்லாம் அவர்கள் கூடயே செல்வார்கள். ஒரு முறை அவருடைய முரீதீன்கள் எல்லோரும் சேர்ந்து, ஷேக் ஷேக் அவர்களே, நீங்கள் நீண்ட காலமாக இந்த ஆடையை அணிஞ்சிட்டு இருக்கீங்க, இந்த ஆடையை அணிந்து கொண்டே இருக்கீங்க, ரொம்ப பழைய ஆடை ஆயிடுச்சுன்னு சொல்லி கலட்டி வேற புது புதிய ஆடை ஒரு முடிவு வாங்கி கொடுத்தாரு. அந்த ஆடையை கலட்டினாங்க. கலட்டினா மிகப்பெரிய ஒரு தேள் இருந்துச்சு. அந்த தேளை பார்த்து முரீதீன்கள் பயந்தார்கள். அப்பொழுது ஷேഖனா ஹுசைன் இப்னு மன்சூர் ஹல்லாஜி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, பயப்படாதீங்க, இந்த தேள் என்னோட பதினெட்டு வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கின்றாங்க. பதினெட்டு ஆண்டுகளாக இந்த ஆடையில தான் இருந்துச்சு, என்னுடைய உடம்புல தான் இருந்துச்சு என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷேகுமார்களுக்கு எதையும் கண்டு இந்த உலகத்திலே பயமே கிடையாது. அதுதான் குர்ஆன் அல்லாஹ் அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா கௌஃபுன் அலைஹிம், இந்த உலகத்திலே எதை கண்டும் அவர்கள் பயப்பட மாட்டார்கள், அவர்களுடைய பாதை தான் நேரானது என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லிட்டு அவர்களுக்கு எந்த பயமும் கிடையாது, எந்த கவலையும் கிடையாது. லஹுமுல் புஷ்ரா, இந்த உலகத்திலே சுப செய்தி அவர்களுக்கு தான். ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா. இந்த உலகத்துல மட்டும் இல்ல, கபூர்லயும் சரி, நாளை மறுமையிலும் சரி, அவர்களுக்கும் தான், அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய நமக்கும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக சொல்லி காட்டுகிறான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷேகுமார்களுடைய பாதைதான் நேரான பாதை, அவர்களை பின்பற்றுவதுதான் உண்மையானது. அவர்களை பின்பற்றக்கூடிய நன்மக்கள் அனைவருக்கும் சுப செய்தி உண்டு என்ற ஒரு நல்ல செய்தி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஷேகுனா ஹுசைன் இப்னு மன்சூர் ஹல்லாஜி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று மிகப்பெரிய இந்த தரிக்காவின் மிக அடிப்படையாக இருக்கக்கூடிய தரிக்கத்துல் ஹல்லாஜியாவின் அடிப்படையாக இருக்கக்கூடிய எம்முடைய ஷேகாகிய ஹல்லாஜி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மீது நேசம் வைக்கக்கூடிய நன்மக்களாக அவர்கள் அல்லாஹ் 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 என்ற அந்த ஃபனா ஃபில்லா என்ற பாடத்திலே உள்ளே நுழைந்து அவருடைய ரத்தங்களை எல்லாம் நாணங்கள் எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு கட்டத்துல ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி வாழ்ந்த காலத்துல ஒரு சட்டம், எல்லா ஆலயங்களும் சேர்ந்து இவங்க அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னு சொல்றாங்களே, என்ன மார்க்க தீர்ப்பு அப்படின்னு சொல்லி ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அந்த தரீக்கத் என்ற அந்த ஆடையை கலட்டிட்டு ஷரியத் என்ற ஆடை ஆடையை அணிந்து அவர்கள் தீர்ப்பு வழங்கினார்கள். சிறையில் அடைக்கிறாங்க, சிறைக்கு போயிட்டாங்க. அல்லாஹ் ரஹ்மத்துல்லாஹி சிறைக்கு போயிட்டாங்க. சிறையில இருந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் காவலாளியா இருந்தாங்களாம். அல்லாஹ் ரஹ்மத்துல்லாஹி சிறையில இருக்கும்போது இவங்களுடைய திக்ரு அந்த ஃபனா ஃபில்லா பாடத்துல திக்ரு செய்து செய்து அந்த ஆயிரக்கணக்கான மக்களும் இவங்களுடைய முரீதாயிட்டாங்க. ஒரு கட்டத்துல ஒரு கட்டத்துல அந்த சிறை கூடாரம் இருக்குல்ல, இவங்க அல்லா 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 என்ற திக்ரு செய்ய செய்ய அந்த கூடாரமே அல்லா அல்லான்னு சொல்லிட்டான். அவ்வளவு பெரிய மகான். அப்படியாப்பட்ட ஒரு தரிக்கா, உன்னதமான தரிக்கா தான் தரிக்கத்துல் ஹல்லாஜியா. இந்த தரிக்கத்துல் ஹல்லாஜியாவை பின்பற்றக்கூடிய நன்மக்கள் அனைத்து மக்களுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. எனவே அப்பா ஞானியார் அப்பா அழகா படிப்பாங்க. அந்த ஞான புகழ்ச்சியில அந்த ஞான பாடல்ல அவரெல்லாம் வேறில்லை அடியருக்கு என்றும் என்பதாக அப்பா ஞானியார் அப்பா அழகா படிப்பாங்க. அவரெல்லாம் வேறில்லை அடியர்களுக்கு என்றும், இந்த அடியார்களுக்கு அவர்கள் காட்டக்கூடிய பாதைதான் உண்மையானது, மேன்மையானது. அவர்கள் தான் இந்த உலகத்திலேயும் இந்த அவருடைய நேசர்களுக்கு வழிகாட்ட முடியும், அதுபோன்று நாளை மறுமையிலேயும் ஷஃபாத்தை பெற்று சொர்க்கத்திலே நுழைய முடியும் என்ற ஒரு உன்னதமான கருத்து கொண்ட அந்த பாடலை படிப்பார்கள். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த மஜ்லிஸை பொருந்திக் கொள்வானாக. குறிப்பாக இந்த மஜ்லிஸிற்கு மிகவும் பாடுபடக்கூடிய மாபெரும் சீதேவி அல்ஹாஜ் ஆரிஃபுல் ஹக்கீம் ஷிஃபாஜி கே எஸ் அப்துல் ரஹ்மான் ஜமால் மன்சூர் ஹல்லாஜி மாஞ்சி ஷிக்ரில் காதிரி அவர்கள் மிக சிறப்பாக இந்த மஜ்லிஸை நடத்தி வருகிறார்கள். இன்னும் பல ஆண்டு காலமாக கியாமத் நாள் வரை இந்த மஜ்லிஸை நடத்தி ஷெய்குமாருடைய முஹப்பத்தை பெற்று எல்லா மக்களும் நேரான பாதை என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் தஆலா சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், இந்த வலிமார்கள் பாதை தான் நேரான பாதை என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த பாதையிலே நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் கியாமத் நாள் வரக்கூடிய வரை வரக்கூடிய அத்தனை மக்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு.